வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season நைனோட updated contestant list வந்திருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் ப்ரொமோ டூவை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதாவது அனிமல்ஸ் வெர்சஸ் பேர்ட்ஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அதோட இதில் தான் அந்த குதிரையோட சிம்பல் அந்த வீட்டுக்கு வெளியில ரெண்டு பக்கமும் வச்சிருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பேர்ட்ஸோட இமேஜஸ் அங்கங்கே இருக்கு. ஸோ அதுதான் அந்த இமேஜோட பேட்டர்ன், அனிமல்ஸ் வெர்சஸ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனிமலுக்கும் வெர்சஸுக்கும் தான் போட்டியா அப்படின்னு கேட்காதீங்க, அந்த ரெண்டு டீமா பிரிப்பாங்க, அது கூட அந்த மாதிரி பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல லாஸ்ட் மினிட்ல விஜே சோபனா வரல, மாலினி வரல, இவங்க ஜனனி வரல, அதுக்கப்புறம் வினோத் வரல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இங்க வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்றதுல வாட்டர்மெலன் diwakar வந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஐயையோ என்னப்பா இவரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வேற வழி இல்லையப்பாங்கிற மாதிரியும் இருக்கு. அவரை தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி அமைச்சிருக்காங்க. அது ஜிபி முத்து அமிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி அவரை தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரியாக அனுப்பி இருக்கிறார்கள். அதனால கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கு, வேற ஒன்றும் வழியும் கிடையாது. என்ன பண்றது, நம்ம வீடை ரிவீல் பண்றதை பத்தி நம்ம லாஸ்ட் மினிட்ல சொல்றோம். இந்த கண்டஸ்டன்டோட இது முடிச்சுட்டு, இது நேத்துக்கே வந்தாச்சு. பட் இதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ். Aurora sinclair வந்திருக்காங்க உள்ள. Aurora sinclair வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அரோரா வந்து அவங்களோட இமேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. அதுவும் இன்ஸ்டால பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டம் இருக்கிறது அப்படிங்கறத பார்க்க முடிஞ்சுது. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. இல்லையா, கரெக்டு தானே. மூன்றாவதாக Vyishali kemkar. கெம்கர் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் அவங்க கிட்டத்தட்ட வந்துட்டாங்கிற மாதிரி தான் லிஸ்ட் வந்துட்டு இருக்கு இது வரைக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் Vyishali kemkar வந்து ஓரளவுக்கு திறமையா விளையாடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க ஃபரீனா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் ஃபரீனா வரல, பட் விஜய் இவங்க Vyishali kemkar உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கொஞ்சம் ஆறுதலை தருது. நிறைய கண்டஸ்டன்ட் வரலையப்பா, நீங்க என்னதான்ப்பா பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி இருக்கு. அதே போல VJ Parvathy, எங்க மதுரை பொண்ணுப்பா, நாங்கெல்லாம் ஓட்டு போட தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டு மக்களை வந்து மாவட்ட வாரியெல்லாம் பிரிச்சிடாதீங்க. ஓவரால் வந்து தமிழ் மக்களை கவர்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணா நிச்சயமா VJ Parvathy வெற்றியாளராக மிளிரலாம்ங்கிறது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. பட் விஜே பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிற ஒரு நபர் தான் அப்படிங்கிறது சொன்னேன். அதாவது நீங்க ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பேசவே மாட்டோம், அந்த டாபிக்ல எல்லாம் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் VJ Parvathy, எல்லாருக்கும் தெரியும். Actor kamarudin, கமாருதீன் வந்து நமக்கு பிடித்த நடிகர்கள்ல சீரியல் நடிகர்கள்ல ஒருத்தர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒரு டெய்லர் பையனா வந்து நடிச்சிட்டு இருக்காரு ஒரு சீரியல்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல இருந்து வெளியில வந்துட்டாரா, அவருக்கு பதிலாக இப்ப அங்க யாரை போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் ஓடிட்டு இருக்கு. கமருதீன் பார்க்கலாம். Actor Kalaiyarasan, sorry Agori Kalaiarasan, actor Kalaiyarasan வர்ற இடத்துல Agori Kalaiarasan வந்துட்டாரு. அகோரி கலையரசனோட இமேஜ் நான் ஆட் பண்ணல, அது எல்லாருக்கும் தெரியும். எனக்கு இவங்களெல்லாம் வந்து பிடிக்காத கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்லயே வச்சுட்டு இருக்கேன். என்ன பண்றது, இவங்களெல்லாம் பார்க்க வேண்டி இருக்கேங்கிற மாதிரி தான் இருக்கு.
கனி வந்து சிடபிள்யூசி டூல வந்து வின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அவங்க அக்கா வந்து அந்த இவர் அர்ஜுன் நடத்தினார்ல, அது பேர் என்ன, சர்வைவர், சர்வைவர்ல வந்து அவங்க வின் பண்ணாங்க. ஸோ கனிக்கு இங்க வின் பண்ற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அவங்களோட ஆட்டத்தை பொறுத்து அது மாறலாம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து சபரி, அதாவது one of the final contestant அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற ஒருத்தராக தான் எனக்கு சபரியை தெரிகிறது. நான் சபரி கிட்ட பேசியிருக்கேன்னு சொன்னதே நான் நூறு தடவை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் சபரி வந்து ஓரளவுக்கு அது டேலண்டட் பர்சன் தான். பட் உள்ள அவர் எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். எனக்கும் அவர் மேல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே போல ஆதிரை ஆதிரை சவுந்தரராஜன், இவங்களோட இன்ஸ்டாலாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த பொண்ணு அவ்வளோ நல்ல பொண்ணா, குடும்ப பொண்ணா நடிச்சிட்டு இருந்ததப்பா அந்த சீரியல்ல, இப்ப என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க பாக்குறவங்க எல்லாருமே. ஸோ இந்த பொண்ணு மேலேயும் ஒரு கண்ணு எல்லாருக்கும் இளைஞர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ யாரு, அதாவது இப்ப நீங்க பலூன் அக்காவா, ரம்யாவா, ஆதிரையா, பெண்களுக்கு யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு காம்படிட்டிவ் இதாக தான் இருக்கு. இந்த முறை வந்து கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் செலெக்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான். இந்த கானா வினோத் அப்படிங்கிறவரெல்லாம் எத்தனை நாளைக்கு தாங்குவார் அப்படின்னு எனக்கு நிஜமாவே தெரில. பட் ஓரளவுக்கு நல்லா பாட்டு பாடுவார் அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம இவரு ஒன்று ஒருத்தர் வந்தார் சீசன் செவன்ல, அவரை மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத நானும் பார்க்குறேன். ஹெவி காம்படிஷனுங்க, நல்ல காம்படிஷன் இருக்கு. பட் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. கானா வினோத்தும் சூப்பரா பண்ணுவாருன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. அதே போல ஸ்டாண்டப் காமெடியன் விக்கல்ஸ் விக்ரம், இவரு ரொம்ப ஜாலியா பேசக்கூடிய நபர் தான். அந்த மக்களை வசீகரிக்கக்கூடிய அந்த பேச்சு, அதுதான் அவர் காமெடினா வந்து மின்னிட்டு இருக்காரு. நான் அவரோட ஷோஸ் ஒன்று ரெண்டு பார்த்துருக்கேன். பட் ஆனால் நல்ல டேலண்டட் பர்சன் தான். பட் இங்க பிக் பாஸ்ல அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஓகே, அப்சரா அப்சரா வந்து அப்சரா ரெட்டியை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. She is from Kerala, transgender Apsara C J Kerala. ஒருவேளை கிஷன் குட்டியோட இது நினைக்கிறேன், ரெக்கமெண்டேஷன் நினைக்கிறேன். மலையாள பிக் பாஸ் போக வேண்டிய பொண்ணு இங்க வந்துட்டாங்க. அந்த நோரா மாதிரி இருக்காங்கல்ல, ஆதிலா நோரா இல்ல, நோரா மாதிரி இருக்காங்க அவங்க இல்ல. ஓகே, மலையாள பிக் பாஸ் பாக்குறவங்களுக்கு தெரியும் நான் சொல்ற பேரு. ஓகே, அப்ப பிக் பாஸ் பாக்குறதே விட்டாச்சு. ஆக்ட்ரஸ் வியானா, வியானா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டேலண்டட் பொண்ணு தான். பட் அவங்க இங்க எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது இப்ப இவங்க கூட நம்ம ஜாக்குலின் கூட ஒரு வீடியோ இது போட்டிருந்தாங்க, ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இங்க வர்ற கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே உண்மையா இருப்பாங்க, பொய் சொல்றாங்க, டிராமா பண்றாங்க, சண்டை போடுறாங்க, நிறைய பின்னாடி போய் பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் விட்டுருங்க. கேமை கேமா பாருங்க. Let's enjoy the game Bigg Boss Tamil season nine, அவ்வளவுதானே தவிர இதுல யாரையும் வந்து குறை சொல்லாதீங்க. இதோட அந்த சீசன் முடிஞ்சதுன்னா அதோட மறந்துட்டு வெளியில போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. பாக்குறது நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி இருந்தா நல்லா தான் இருக்கும். இப்ப நம்மெல்லாம் அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியலையேப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா? உண்மைதானே?
இங்க இப்ப மாலினி இருக்காங்களா? மாலினி மாலினி வந்து she is actor and டைரக்டர்னு நினைக்கிறேன். பட் ஆனால் மாயா அளவுக்கு இருப்பாங்களா இல்லை அதோட மோசமா இருக்க போறாங்களா அப்படிங்கிறது வந்து அவங்க வந்த பிறகு தான் தெரியும். பார்க்கலாம். ரம்யா ஜோ எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரம்யா ஜோவும் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க டான்சர். பட் அவங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து ஐயோ இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதை வந்து இங்க அவங்க கதையா சொல்லும்போது இன்னும் நிறைய ரீச் ஆவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குமே இருக்கு. பார்க்கலாம். அப்புறம் Director Praveen gandhi. Praveen gandhi வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். பட் அவர் எத்தனை வருஷம் வாரம் தாக்கு பிடிப்பார் அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவர் ஏதோ அரசியலையும் இருக்காருல்ல. சுழல் அதிசயம், சுழல் அதிசயம் அதிசயம் வந்து எனக்கு தெரிஞ்சு இவரு இவரும் ஒரு இளைஞர், அவருக்கும் நல்ல சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் பார்க்கலாம் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையேப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. பிரவீன் ராஜ் தேவசகாயம் இவரும் ஒரு சீரியல் நடிகர் தான். நிறைய சீரியலை வில்லனா நடிச்சாரு. பாரதி கண்ணம்மால தான் அவரோட கேரியர் ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அது அதுல இப்ப ரெண்டு மூணு சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு தான் வர்றாருன்னு நினைக்கிறேன். அவரும் வராரு, கமருதீனும் அப்படிதான் வர்றாரு. நம்ம பெண்கள் நிறைய பேர் சீரியல் இருந்து எதிர்பார்த்தோம், கடைசியில் ஆண்களை இறக்கி விட்டுருக்காங்க விஜய் டிவி. பார்ப்போம். அது மீனவ பொண்ணு சுபிக்ஷா, மீனவ பொண்ணு சுபிக்ஷாவோட போட்டோ என்கிட்ட இல்லை, நான் கலெக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு நைட்டு போடுறேன். அதான் பிக் பாஸே வந்துடும், அதுக்குள்ள நீங்க என்ன போடுறதுன்னு கேட்குறீங்களா? கரெக்டு தான், என்ன பண்றது, இன்னொரு ஒன்றரை மணி நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. அதனால தான் இந்த வீடியோலாம் முதல்ல போட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பத்தொன்பதாவதெல்லாம் மீனவ பொண்ணு சுபிக்ஷா வராங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம துஷார், துஷாரோட ஃபோட்டோ கூட நான் எங்கேயோ கலெக்ட் பண்ணேன், வரேன் இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ துஷாரோட ஃபோட்டோவும் இருக்கு என்கிட்ட. ஆமாம், அவர் எங்கேயோ கலெக்ட் பண்ணால் எங்கே போட்டேன்னு ஞாபகம் தெரியலையப்பா. துஷார் தானே, துஷாரு வேற யாரு போட்டோம்? துஷார் இது இருக்கு, ஆட் பண்ணாமல் வச்சிருக்கேன், அவ்வளோதான். துஷார் வந்து இவர் தான் துஷாருங்க, டிஜிட்டல் கிரியேட்டர். அவரு டிஜிட்டல் கிரியேட்டரா என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே. இவரும் உள்ள வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் தான் மதுரை பையனோ தூத்துக்குடி பையனோ யாரோ ஒன்று சொன்னாங்களே, இவர் நம்ம நாராயணன் போட்டாரு. ஒருவேளை அவரா இருக்குமோ தெரியலையேப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் இந்த இருபது கண்டஸ்டன்ஸ்ல உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஸோ ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும் போது நான் முடிஞ்சா நடு நடு நடுவில் நான் வந்து அந்த இன்டர்வல்ல நம்ம வந்து ஏதாவது வீடியோ போடலாம். One two three four five அப்படி போட்டுட்டே இருக்கலாம். பட் அதில் எத்தனை பேர் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும், எத்தனை பேரோட இமேஜ் போட முடியும்னு தெரியல. உள்ள வர்றவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து சீசன் செவன் அளவுக்கோ அல்லது எயிட் அளவுக்கோ இல்லாம இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அதை வந்து நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல பார்த்துடலாம் இல்லையா, பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.